வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். இன்றைய வீடியோவில் உங்கள் குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் இயற்கை வழிமுறைகள், யோகாசனங்கள் மற்றும் உண உணவு பழக்கங்கள் பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மலச்சிக்கல் தீர்வு. மலச்சிக்கல் இருந்தால் உப்பு தண்ணீர் குடிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எப்சம் சால்டட் மற்றும் வெந்நீர் சேர்த்து இரவில் குடிக்கலாம். ஆலோவேரா ஜூஸ், அதாவது கத்தாழை ஜூஸ் குடிக்கலாம். கால் கப்பு ஆலோவேரா மற்றும் தேன் கலந்து காலையில் குடிக்கலாம். அதேபோல் ஒரு ஸ்பூன் ஆலிவ் ஆயில் மற்றும் நல்லெண்ணெய் அதனுடன் வெந்நீர் சேர்த்து காலை அல்லது இரவு குடிக்கலாம். மலச்சிக்கலை போக்க உணவியல் கட்டாயம் கவனம் செலுத்த வேண்டும். உணவுல வந்து கட்டாயம் கவனம் செலுத்த வேண்டும். நார் சத்து மிகுந்த கீரை, வெல்லம், பழங்கள், பப்பாளி, அத்திப்பழம் சாப்பிடவும். ஒரு நாளைக்கு மூன்றிலிருந்து நான்கு லிட்டர் வரை தண்ணீர் தவறாமல் குடிக்கவும். இரண்டு, வாயு ஏப்பம், கேஸ்ட்ரபுள். மலச்சிக்கல் இருந்தாலே வாயு தொல்லை இருக்கும். வாயு தொல்லை நீங்க பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை எடுத்து அதனுடன் வெந்நீர் கலந்து குடிக்கவும். பீன்ஸ், கொக்கோ கோலா, பிரியாணி, அதிக கொழுப்பு உணவுகள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். மூன்று, பைல்ஸ் வலி, இரத்தப்போக்கு தீர இந்த பிரச்சனை இருப்பவர்கள், அதாவது பைல்ஸ் பிரச்சனை இருப்பவர்கள் நாவற்பழம் காலையில் தேனுடன் சேர்த்து சாப்பிடலாம். ஆலிவ் ஆயில் புண்ணு இருக்கிற இடத்துல தடவுனா வலி குறையும். திராட்சை விதை எண்ணெய் வாங்கி தினமும் காலை மாலை என ஒரு ஸ்பூன் குடிக்கவும். கட்டாயம் மசாலா உணவுகளை தவிர்க்க வேண்டும். மது, புகையிலை தவிர்க்க வேண்டும். நான்கு, அஜீரணம். உடனடி தீர்வு. செரிமான பிரச்சனைகள் செரிமான பிரச்சனைகள் இருந்தால் சீரகம் மற்றும் வெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டால் வாயு குறையும். புதினா டீ வைத்து கூட குடிக்கலாம். கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், வாயு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு மருந்துகளை அதிகம் சார்ந்திருக்காமல் முடிந்தவரை இயற்கை வழிமுறைகளில் தீர்வு காண்பது நல்லது. உடற்பயிற்சிகள் குடல் இயக்கத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல், வாயு போன்ற பிரச்சனைகளை தீர்க்க உதவும். அந்த வகையில் சில உடற்பயிற்சிகள் இதோ உங்கள் பார்வைக்கு. ஒன்று, பவன முக்தாசனம். படுக்கையில் பின்புறம் சாய்ந்து ஒரு காலை மடித்து மார்புக்கு அருகே கொண்டு வரவும். பதினைந்திலிருந்து முப்பது வினாடிகள் வைத்திருங்கள். இந்த பயிற்சி குடலில் அழுத்தம் குறைக்கும், வாயு வெளியேறும்.
இரண்டு, மலாசனம். கால்களை அகலமாக விரித்து முழங்கால்களை மடித்து உட்காரவும். ஒன்றிலிருந்து இரண்டு நிமிடம் வைத்திருங்கள். இந்த பயிற்சி இயற்கையாக மலம் கழிக்க பெரிதும் உதவும். மூன்று, கபாலபதி. ஆழமாக மூச்சிழுத்து விரைவாக மூச்சை வெளியேற்றவும். இதனால் உதர விதானம் வேகமாக இயங்கும். ஒரு நிமிடம் செய்யவும். இந்த பயிற்சி குடல் இயக்கத்தை அதிகரிக்கும். வாயு ஏப்பத்தை குறைக்க சில பயிற்சிகள். அனுலோம் விலாம். வலது கைவிரலால் வலது மூக்கை மூடி இடது மூக்கில் மூச்சு இழுக்கவும். பிறகு இடது மூக்கை மூடி வலதில் வெளியேற்றவும். இந்த பயிற்சி மூலம் வாயு குறையும், செரிமானம் மேம்படும். நாம் அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய ஆரோக்கியமான குறிப்புகள் ஒரு சில இதோ. தினமும் முப்பது நிமிடம் விரைவு நடை பழகவும், நடை செய்யவும். காலையில் எழுந்ததும் ஒரு கப் வெந்நீர் குடிக்கவும். அதிகாலையில் யோகா செய்ய குடல் இயக்கம் சீராகும். இது முழுக்க ஆரோக்கியம் சார்ந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பைல்ஸ் பற்றிய முழு விளக்கத்தை தருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரகுராமன்.